வணக்கம். நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் தேவரம்பட்டி கிராமம், பக்கத்தில் அய்யம்பாளையம் மெயின் ஊர். நம்ம தேவரம்பட்டி கிராமம். மலையடி வாரத்தில் நம்ம தோப்பு இருக்குது. ஒரு ஒன்றே கால் ஏக்கர் ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணோம். ஒரு கேடெக் சோலார் வந்து ஒரு மூணு நாலு மாதமாக ஃபாலோ பண்ணிக்கிறீங்க யூடியூப்பில். எல்லா பக்கமும் சிறந்த முறையில் பண்ணி தராங்க. சரி, எனக்கு ஒரு ஒன்றே கால் ஏக்கரில் போர் வந்து ஒரு அறநூறு அடி போர் ஓட்டியிருக்கோம். ஒரு ஐநூறு அடியில் மோட்ரு நிப்பாட்டி எனக்கு சிறப்பாக பண்ணி கொடுங்கன்னு கூப்பிட்டுருந்தேன். வந்து போர் போடுறப்பே வந்து நேராக பாட்டு போனாங்க. அலெக்ஸ் அண்ணனு இன்னொரு அவங்க பார்ட்னரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை பண்ணித்தர சொன்னேன். புதன்கிழமை வந்தாங்க. இப்போ பண்ணி கொடுங்கன்னு கூப்பிட்டு காலைல வெள்ளனா மூணு நாலு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்து நான் தான் கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சொல்லி ஏ ஆறு ஆறரைக்கெலாம் உள்ள ஃபுல்லாக நம்ம இடத்துக்குள்ள நுழைஞ்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெலாம் வேலையை முடிச்சு கொடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. தண்ணியை வெளியே கொடுத்து கொடுத்து இங்கேருந்து ஒரு இரநூத்தி முப்பது அடி தள்ளி போய் தொட்டியில் விடணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த தொட்டியிலேருந்து மோட்ரு எடுத்து ட்ரிப்புக்கு பாயணும், அதுக்கும் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப திருப்தி. எல்லாம் வந்து கேடெக் சோலாரை வந்து தாராளமாக அணுகலாம். நல்லாயிருக்கு, நல்லா சர்வீஸ் நல்லாயிருக்கு.